நீ அல்லாமல் எனக்கு வேறு பற்று இல்லை. பற்று இல்லைன்னா ஆதரவு இல்லை, எனக்கு வேறு ஆதரவு இல்லை. நீ என்னை செம்மையாக ஆண்டு கொண்டாய். நீ சிவலோகத்து மன்னன், திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் சிவன். நீ கொடுத்த திருவருளினை மயக்கத்தால் நான் மறந்த நாயேன். நான் இப்போது பயப்படுகிறேன், வஞ்சனை உடையவனாக இருக்கிறேன். நான் இந்த உலகில் வாழ மாட்டேன், வருக என்று அருள்வாயாக என்று வேண்டுகிறார். செஞ்சவே என்ற வார்த்தைக்கு மிக செம்மையாக என்று பொருள். நல்ல மந்திரம், உருக்கமான மந்திரம். பஞ்சின் மெல்லடியாள், அம்மையுடைய திருவடி எப்படி இருக்குதான்? பஞ்சை விட மென்மையாக இருக்குது. பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன்னு கண்டாய். உன்னை விட்டால் எனக்கு ஆதரவு இல்லை. அந்த இறைவனை தவிர எனக்கு ஆதரவு இல்லை என்ற அந்த நிலை என்பது ஞானிகளுடைய நிலை. நம்மளால் பாடதான் முடியும், அந்த நிலைக்கு நாம் போக முடியாது. நான் எல்லா ஊர்லேயும் கேட்டுட்டேன், மற்ற நான் பற்றிலேன் கண்டாயின்னு 10 தடவை சொல்கிறோம். நீ வரலன்னா நான் செத்து போயிடுவேன்னு 10 தடவை சொல்கிறோம். நீ என்னை வா என்று அழைத்துக்கொள்னு 10 தடவை சொல்கிறோம். நான் ஈரோட்டில் கரூர்லலாம் கேட்டேன். அம்மை வந்து சிவபெருமான்ட்ட சொல்லுது, ஏங்க ஒரு தடவை 2 தடவை சொன்னால் பரவாயில்ல, 10 தடவை சொல்லியிருக்காங்க, நீங்கள் போய் அவங்களையெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்துடுங்க. இப்போ அதை கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டேன் வேறு மாதிரி. இறைவன் வரும்போது குபேரனை கூட கூப்பிட்டு வர்றார். எதுக்காகன்னா, மோட்சத்துக்கு போகிறவங்களுக்கு செல்ஃபோன்லாம் எதுக்கு, யார்கிட்ட ஒப்படைச்சிடணும்? குபேரன்ட்ட ஒப்படைக்க சொல்கிறார். அவங்களுடைய பொன் பொருள், ஏடிஎம் கார்டு, ஆதார் அட்டை, பேன் கார்டு எல்லாத்தையும் குபேரன்ட்ட ஒப்படைச்சிட்டு எங்கே கிளம்புங்க அப்படின்னு நம்ம முற்றோதல் பண்ணுற இடத்துல சிவபெருமான் வந்து ஒரு செய்தியை சொல்கிறாரு. அப்போது நம்மளால் அதை நம்ம ஏற்க மாட்டோம். அதிலிருந்து என்ன தெரிகிறது? ஞானிகள் நிலைக்கு நம்ம என்ன செய்யலை, போகலை. ஒரு வேடிக்கையாக பேசுகிறவனாக இருந்தால் சிவபெருமான்ட்ட என்ன சொல்லுவான்? முற்றோதல் பாடினதுக்காக இப்படியா பண்ணுறது, பாடத்தானுங்க செஞ்சேன், அதுக்கு இப்படியா வந்து கூப்பிடுறது அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கும். என்ன காரணம்னா, நான் சொல்ல வந்த செய்தி முக்கியம். திருவாசகத்தை நம்ம பாடுகிற நாம மாணிக்கவாசகர்கிட்டத்தில் கேட்கணும், உங்களுடைய பக்குவத்தில் ஏதாவது கொஞ்சமாவது யாருக்கு தாங்க, நான் பாடுபவனாகவே இருக்கிறேன், உங்களுடைய பக்குவத்தில் எதையாவது கொஞ்சத்தை யாருக்கு கொடுங்க, சிவபெருமானே வந்து கூப்பிட்டா கூட நான் வாரேன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பக்குவத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னுங்கிற அந்த இதை யார்கிட்ட வேண்டணும்? மாணிக்கவாசகர்கிட்டயே வேண்டும். மற்ற நான் பற்றிலேன் கண்டாய்.
செஞ்சவே ஆண்டாய், என்னை செம்மையாக அடிமை கொண்டாய். சிவபுரத்து அரசே, சிவபுரம்னா இறைவன் இருக்கிற இடத்துக்கு பேரு சிவபுரம். திருப்பெருந்துறை உரை சிவனே. இந்த பதியத்தை அவர் பாடுறது எந்த ஊர்லன்னா திருப்பெருந்துறையில தான். மாணிக்கவாசகருக்கு திருப்பெருந்துறை என்பது குருவை குறிக்கின்ற ஒரு அடையாளம். ஞானசம்பந்தருக்கு சீர்காழி, சுந்தரருக்கு திருவெண்ணெய்நல்லூர், திருநாவுக்கரசருக்கு திருவதிகை வீரட்டானம், மாணிக்கவாசகருக்கு இப்படி ஒரு கணக்கு வச்சுக்கிடணும் சைவத்தில். திருப்பெருந்துறை உரை சிவனே அஞ்சினே நாயே. பார்த்தீங்களா, நான் பயப்பட்டேன். ரொம்ப முக்கியமான இடம். பயப்படலாயினேன். அதாவது எப்போது நாம் இறைவனுடைய அருளை மறக்கிறோமோ அப்போது நமக்கு மயக்கம் வரும். மயக்கம்னா அறியாமை வரும். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. அருளை மறந்தால் அறியாமை வரும், அறியாமை வந்தால் பயம் வரும். எங்கெல்லாம் பயம் இருக்குதோ அங்கெல்லாம் அறியாமை இருக்கும். அறியாமை எங்கெல்லாம் இருக்குதோ அங்கு யார் மறக்கப்பட்டிருக்கிறா? அந்த மூணு கணக்கு கரெக்டாக வச்சுக்கிடுங்க, லைஃப் லாங்காக வச்சுக்கிடுங்க. அருளை மறந்தால் அறியாமை, அறியாமை வந்தால் பயம். அறிவு வந்துட்டுனா பயம் வராது. காந்தியடிகளால் நாட்டினுடைய போராட்டத்தில் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு தைரியமாக நிற்க முடிஞ்சதுன்னா அவருக்கு என்ன இருந்தது? ஞானம் இருந்தது. திருக்கையிலை யாத்திரையில் திருநாவுக்கரசர் உடம்பே போனாலும் பரவாயில்லன்னு துணிஞ்சு நின்னாருன்னா அவர்கிட்ட என்ன இருந்துச்சு? ஞானம் இருந்தது. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லைன்னு பாட முடிஞ்சதுன்னா ஞானம் இருந்தது. ஞானம் இருக்கிற இடத்துல பயம் இருக்காது. புரியுதா? பயம் இருக்காது. அதை மாணிக்கவாசகர் அழகா சொன்னார். அருளை மறந்தால் அறியாமை, அறியாமை வந்தால் பயம். என்ன சார் சொல்ல வர்றீங்க அப்படின்னா, எப்போதெல்லாம் பயம் வருதோ அப்போ சாமியை நினைங்க, அவ்வளோதான் ரகசியம், இவ்வளவுதான். பயம் வரும்போதெல்லாம் யாரை நினைக்கணும்? சஷ்டி கவசங்கிறது என்னதுங்க? சஷ்டி கவசம் என்ற அந்த நூலினுடைய பொருளே என்ன? பயம் வரும்போது யாரை நினைப்பது? முருகனை நினைப்பது தான் சஷ்டி கவசம். சஷ்டி கவசத்தை 2 தடவை அல்லது ஒரு முறை பாடுகிற பழக்கம் ஒருவருக்கு இருந்தால் அவருக்கு எது குறைய ஆரம்பிக்கும்? பயம் குறைய ஆரம்பிக்கும். அந்த பயம் 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும். யார் வருவார்? முருகர் வருவாருங்கிற தைரியம் வரும். வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார்கள். முருகா முருகா முருகா, வேல் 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 முருகா, வேலும் மயிலும் துணை வேலும். வேல்மாறல்ங்கிற நூலில் 6 முறை சொல்ல சொல்கிறாங்க. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணைன்னு எத்தனை தடவை சொல்ல சொல்கிறாங்க? 6 முறை சொல்ல சொல்கிறாங்க. அப்போ முருகனை வணங்கினா பயம் போயிடும், முருகனை வணங்கலைன்னா பயம் இருக்கும். இது மாரியம்மன் சிவன் எல்லா சாமிக்கும் பொருந்தும். பயம் வரும்போதெல்லாம் யாரை நினச்சிருங்க? சாமியை நினைங்க. பயம் வரும்போதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் போடுறீங்க, அவன் கூட கொஞ்சம் பயம் காட்டுவான், கூட கொஞ்சம் பயம் காட்டுவான். இந்த மாதிரி ஒரு நிச்சயம் பண்ணி கொஞ்சம் குழப்பமாயிட்டு சார் மட்டும் சொல்லி பாருங்க. அடாடா அப்படியா, ஏற்கனவே பையனுக்கு வயசு 32 வயசாச்சா, எப்படி கல்யாணம் பண்ண போகிறீங்க? மேலும் பயங்காட்டி விட்டுருவான். யார்கிட்ட மட்டுமே சொல்லணும், அவன் எல்லாத்தையும் எல்லார்ட்டையும் சொல்லக்கூடாது, எல்லார்ட்டையும் எல்லாத்தையும் சொல்லவே கூடாது. அதை குழப்பி விடுறதுக்குன்னே சில ஜீவன்கள் சுற்றுறாங்க. அவங்களுக்கு நான் காக்கா முட்டைகள்னு பேர் வச்சுருக்கிறேன். குழப்பி விடுறவனுக்கு என்ன பேர்? காக்கா முட்டை அப்படின்னு பேர் வச்சுருக்கிறேன். அஞ்சினேன் மருளினால் மறந்த வஞ்சனேன், வஞ்சனை உடையவன்கிறார். அருளை மறந்தது எப்படி வஞ்சகம் ஆகும்? நன்றி மறத்தலுக்கு சமம் தானே. இப்போ நம்முடைய பெற்றோர் நமக்கு செய்ததை நம்ம மறந்தால் அது வஞ்சனை தானே. அதனால தான் தன்னை யாருங்கிறாரு? வஞ்சனேன் அப்படின்னு சொல்கிறார். வஞ்சனேன் இங்கு வாழ்கிறேன் கண்டாய், இந்த மண்ணுலகத்தில் நான் வாழ மாட்டேன், என்னை வா என்று அழைத்து கொள்வாயாகன்னு மாணிக்க வாசகர் ஞானத்தில் பாடுறார். நம்ம என்ன செய்கிறோம்? பாடுறோம். சொல்லிட்டு பாடணும். இந்த பதியத்தை பாடுறதுக்கு வந்து சாமி முற்றோதலுக்கு வந்ததுனால பாடுறேன், நீங்கள் உணர்ச்சிவசப்பட்டு குபேரனெல்லாம் கூப்பிட்டுட்டு என்ன செஞ்சிடாதீங்க, வந்துடாதீங்கன்னு ஈரோடு கரூரில் சொல்லி விழுந்து விழுந்து சிரித்தாங்க. அதில் சிரிப்புக்கு பின்னால் ஒரு விஷயம் இருக்குது. நான் மாணிக்க வாசகர் இடத்துல கேட்கணும், உங்களுடைய பக்குவத்தை கொஞ்சம் எனக்கு தாங்க. நான் பாட பாட முற்றோதல் பாடுனா வளர முடியாதுன்னா கட்டாயம் வளரலாம். ஆனால் இந்த கேள்வியோடு பாடணும். மாணிக்க வாசகர் நிலை நமக்கு என்னைக்கு வரும், இந்த பாடல் என்றைக்கு உண்மையாகும், அந்த கேள்வியோட பாடணும். முற்றோதல் மிகப்பெரிய பயன் கொடுக்கும். முற்றோதலில் கட்டாயம் இருக்கணும். நானே வந்து முற்றோதல் தீவிரமாக செய்கிறதுக்கு நேரம் இல்லை, செய்ய விருப்பம் உடையவன் தான். அதனால் நானாக தனியாக முற்றோதல் பண்ணிக்கிடுறேன். புரியுதா? அதை அழகாக பாடினார். இன்னும் கூட அந்த மந்திரத்தை நம்ம விரிவாக பிறகு பார்க்கலாம், நிறைவு செய்வோம். ஆன்மீக பேரவை தலைவருடைய தொகுப்புரைக்கு பிறகு நாம் நிறைவு செய்வோம். சிவாய நம. இந்தாங்க. மேலே.
அருள்மிகு மாரியம்மன் பக்தர்கள் அனைவருக்கும் ஆன்மீக பேரவையின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆரூர் அடிகள் என்று திருநீலகண்ட நாயனார் வரலாறு கூறினார். இந்த திருமுறைகளுக்கு பண் கிடைத்தது அவர் மூலம்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அந்த திருநீலகண்ட நாயனாருடைய ஊர் மக்கள்லாம் நீங்கள் இல்லைன்னா ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் சரியாக புகழ் அடைந்திருக்காருன்னு சொல்கிறப்ப அவர் என்ன சொல்கிறார், ரொம்ப கவலைப்பட்டு, ஞான சம்பந்தரை பார்த்து ஒரு யாழிலேயே இசைக்க முடியாத ஒரு பாடலை பாடுங்க, ஒரு பதிகத்தை பாடுங்கன்னு சொல்லி அவர் பாடுறாரு. அது யாழ்முறி பண் அப்படிங்கிற பாடல் ஒரு பாடியிருக்காரு. உடனே இவர் இசைக்க முடியலையேன்னு யாழையே உடைக்க போகிறப்ப அப்புறம் சம்பந்தர் சொல்கிறார், பாடலில் இறைவன் இருக்கார், அதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் எதுக்கு யாழை போய் முறிக்கிறீங்கன்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்துறதாக ஒரு வரலாறு சொன்னார். அந்த சமயத்தில் அந்த நாயன்மார்கள் வாழ்ந்த காலத்தில் சமய ஏற்றத்தாழ்வு இல்லை, சமய ஏற்றத்தாழ்வு இல்லை, சமயம் செய்வதற்கு சமய ஏற்றத்தாழ்வு தேவையில்லைங்கிற ஒரு நல்ல கருத்தை அதில் சொல்லியிருந்தார். இறைவனை பற்றி புகழ், இறைவனுடைய புகழை பாடுற பண்ணுக்கு இசை, இப்போ வந்து தமிழும் இசையும் கலந்தது இந்த திருமுறை பாடல்கள். அதில் இறைவனை புகழலைன்னா அதை வந்து அந்த சைவம் ஏற்பதில்லை.
இசைனா புகழ், இறைவன் புகழ் இருக்கணும்.
இசைவன்னா புகழ், இறைவனை புகழ்ந்து பாடுறது தான் திருமுறையில் அந்த பன்னிசைன்னு சொல்லி சொன்னார்.
இறைவன் புகழ்
அதை சைவம் ஏற்றுக்கிறதும் இல்லை. சும்மா பாடினா பண்ணோட பாடுற பாடெல்லாம் சைவத்துக்கு ஏற்பதில்லை. இறைவனுடைய கருணையினால தான் இந்த நன்மையெல்லாம் கிடைத்தது. சைவத்துக்கு வந்து மொழி பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறது நிறைய பிரமாணங்களை சொல்லி அவர் விளக்கினார். இப்போ நம்ம பாடுறவங்களுடைய மன உணர்வு தான், மனதில் உள்ள அந்த இறைவனுடைய உணர்வு இருந்தால் தான் அந்த பாடல் நம்மளை உருக வைக்கும். இப்போ நம்ம சும்மா பாடிட்டு போகிறது பிரச்சனை இல்லை. இப்போ சாமிகிட்ட வந்து நம்ம பாடணும்னா நம்மளை அறியாமல் நம்ம கண்ணில் நீர் வரணும்னா நம்ம உணர்ந்து பாடணும், அந்த பாடலை உணர்ந்து பாடணும், இல்லை அவர் மேலே அன்பை செலுத்தணும். இப்போ நம்மளை அறியாமே நம்ம கண்களில் நீர் வரும். அதுதான் உண்மையான கடவுள் பக்திங்கிறத சொன்னார். அடுத்தது இந்த ஒரு பாடல், அதில் திரிபுரம் எரித்த வாரும், அந்த பாடல் ரொம்ப நல்ல பாடல்.
நல்ல அழகான பாட்டு, நல்ல பாட்டு.
அதில் பாருங்க, முப்புறம் எரிக்கிறதுக்கு என்ன சொல்கிறேன்னா மும்மலங்களை ஒழிக்கணும். அடுத்தது யானை தோலை உரிஞ்சதுக்கு என்ன காரணம்னா அறியாமையை நீக்கணும்.
நீக்கு
அதே மாதிரி மன்மதனை எரித்தது அப்படிங்கிறப்ப ஆசையை ஒழிக்கணும்.
ஆசைகள் ஒழியணும்.
அதே மாதிரி அதி திருமால்லாம் அடிமுடி தேடி வைத்தார்கள் அப்படின்னா ஆணவத்தை ஒழிக்கணும். இந்த 4 கருத்துக்களை இந்த பாடல் ரொம்ப சிறப்பாக இருக்குதுன்னு நம்ம அடியார்களை மறுபடியும் போய் பாடி பாருங்க, அதை படித்து பாருங்கன்னு சொன்னார். அது ரொம்ப நல்ல பதிகமாக இருந்தது. அதே மாதிரி ஆன்மீகத்தை அறிவியலை வந்து ஆன்மீகத்தில் அடக்கலாம். ஆனால் ஆன்மீகத்தை எதுக்குள்ளே அடக்க முடியாது, அறிவியலுக்குள்ளே அடக்க முடியாது.
அறிவியல்
அதுக்கு நிறைய அவர் பிரமாணங்கள் எல்லாம் சொன்னார். அந்த பூம்பாவை எழுந்தது, நிறைய பிரமாணங்கள் நம்ம பெரிய புராணத்துலேருந்து எடுத்து கூறினார். அதனால் ஆன்மீகம் வேறு, அறிவியல் வேறு. ஆன்மீகமும் அறிவியலும் அடக்க முடியாதுங்கிற கருத்தை நல்லா சொன்னார். அதே மாதிரி நிறைய உதாரணங்களை சொல்லி நம்ம வந்து வீட்டில் பணிகளை, இல்லற கடமைகளை முடித்த பிறகு ஆன்மீகத்துக்கு வரணும், சைவத்துக்கு வரணும். அங்கே திட்டு வாங்கிட்டு இங்கே வந்து படித்த பிரயோஜனமே இல்லை, இந்த ஆளுக்கு வேலையே இல்லை அப்படின்னு இவங்க லட்சுமி சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும்?
ஆமாம் ஆமாம், நிச்சயம்.
அங்கேயும் அவர் வேலையை முடிச்சுக்கிறாரு. அவர் செய்கிற மனைவிக்கு, பேத்திக்கு, மகனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முடிச்சுட்டு தான் நமக்கு வந்து பணியாற்றுகிறார். அதனால் இல்லற கடமைகளை சரியாக முடித்த பிறகுதான் நம்ம சைவத்துக்கு வரணும், ஆன்மீகத்துக்கு வரணுங்கிற கருத்தை நல்லா சொன்னார். அதை வந்து வேதாந்திர மகரிஷி கூட சொல்லுவார், இல்லற கடமைகளை முடிச்சுட்டு நீங்கள் வாங்கங்கிறது அவருடைய நூல்களில் நல்லா சிறப்பாக சொல்லுவார்.
ம்.
அதே மாதிரி காலத்தத்துவங்கிறது இறைவனுக்கு உட்பட்டது, எந்த கடவுளுக்கும் அது உட்படாது.
காலத்தம்
நம்ம சிவபெருமானுக்கு மட்டும்தான் அது உட்பட்டது. அது மார்க்கண்டேயர் வரலாறு இதெல்லாம் பிரமாணமாக எடுத்து கூறினார். அவர் வந்து காலத்தை வென்றவர் அப்படின்னு கூட சொல்லலாம்.
கால காலேஸ்வரர்
அடுத்தது இவர் திருவாசக அறம், பொருள், இன்பம், புகழ் இதெல்லாம் வந்து அம்மா, அப்பா, ஆசிரியர், இறைவன், மாதா, பிதா, குரு, தெய்வம். அம்மா கிட்ட நம்ம நல்லா இருந்தோம்னா அறம் கிடைக்கும், அப்பா கிட்ட போயினா பொருள் கிடைக்கும், குரு கிட்ட போனோம்னா புகழும் அறிவும் கிடைக்கும், இறைவன் கிட்ட போயிட்டோம்னா இன்பம் கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எடுத்து சொன்னார். மாதா, பிதா, குரு, தெய்வம், இதனால இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே இல்லை.
குரு
அதே மாதிரி அருளை மறந்தோம்னா அறியாமை வரும். அறியாமை வந்தால் என்ன வரும்? பயம் வரும்.
பயம் வரும்.
அப்போ பயம் வரும்போது நாம் யாரை நினைக்கணும்? கடவுளை நினைக்கணும், இறைவனை நினைக்கணும். அதுக்கு அது சஷ்டி கவசம் படிக்க சொல்கிறாரு. நிறைய இருக்குது. நீங்கள் பயம் வர்றப்ப இறைவனை நினையுங்கள், அந்த பயம் உங்களை விட்டு போயிடுங்கிற ஒரு நல்ல கடைசியாக ஒரு கருத்தை சொன்னார். திருவாசகத்திலே அதை நல்ல பிரமாணங்கள் எடுத்து சொன்னார். அவர் பேசுறது வந்து சைவத்தையும் வாழ்வியலையும் இணைச்சி பேசுறதுனால எல்லாருக்கும் ஈஸியாக புரியுது. அவருடைய புகழ் மேன்மேலும் உயர வேண்டும். உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ் பெற்று ஆரூரடிகள் அருள்மிகு மாரியம்மன் அருளால் சிறந்து ஓங்க வேண்டும் என்று வேண்டி வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் முக்கியமாக சிவனடியார்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக பேரவைத் தலைவர் அவர்கள் இன்றைய உரையினுடைய அந்த சாரங்களை எல்லாம் நல்லா கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அந்த நம்முடைய தேவார அமைப்பாளர் சொல்லுவாங்க, கேரி ஹோம் மெசேஜ், வீட்டுக்கு எடுத்து செல்லும் செய்தின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வீட்டுக்கு எடுத்து செல்லும் செய்தி நிறைய இருக்குது. அதை கரெக்டாக அவங்க பாயிண்ட் பண்ணி நல்லா அழகாக எடுத்து சொன்னாங்க. அது ஒவ்வொருக்கு பின்னாலையும் அறத்துக்கு பின்னால் என்ன இருக்குது, வாழ்வியல், அதையெல்லாம் நல்லா சிறப்பாக சொன்னாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்லி நம்ம நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். நமக்கு கிடைத்த சிறப்புகளையெல்லாம் நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியவை பணிகொள்ளும் ஆறுது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருள நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.